எல்லாம் உள்ள மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்திலே 2, 5, 9, 10, 11ஆம் இடங்கள் பலவீனமுற்று அவர்களுக்கு தனகாரகனாகிய குருவும் பலவீனமுற்று அவர்களுக்கு 6, 8, 12 தொடர்புடைய பாதக மாரக தசாபுத்திகளோடு கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்திலும் தாங்கோனா பண கஷ்டம் ஏற்படும். இப்படிப்பட்ட பண கஷ்டங்கள் தோஷங்கள் நிவர்த்தி உற தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் குபேரபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் உள்ள குபேரபுரீஸ்வரர் சாமிக்கும் ஆனந்தவல்லி அம்பாளுக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர நிவர்த்தி வரும். சிவா.
எதிலும் சிவாய, யாதும் சிவாய, யாவும் சிவாய, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, வேதம்.